படித்ததில் பிடித்தது கண்ணதாசன் கவிதைகள். கே. சங்கர் இயக்கத்தில் 1962ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் பாதகாணிக்கை. இத்திரைப்படத்தில் ஜெமினி கணேசன், சாவித்ரி நடித்திருந்தனர். குழந்தை நட்சத்திரமாக கமலஹாசனும் நடித்திருந்தார். உறவுகளால் தான் எல்லா பிரச்சனைகளும் சிக்கல்களும் துன்பங்களும் வரும் என்பதை உணர்த்தும் படமாக பாதகாணிக்கை படம் அமைந்திருந்தது. படத்தின் மிகப்பெரிய ஹைலைட் என்றால் அது பாடல்தான். வாழ்க்கையை தத்துவமாக எளிய வரிகளில் கொடுத்திருப்பார் கண்ணதாசன். கலங்க வைத்திருப்பார் TMS. அப்படி படத்தில் இடம்பெற்ற எட்டடுக்கு மாளிகையில் பாடல் உருவான கதை. இந்த பாடலில் எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் கணவன் விட்டு விட்டு சென்றானடி என்று தொடங்கியிருப்பார் கண்ணதாசன். பாடலை எழுதி முடித்ததும் இயக்குனர் சங்கர் ஏதோ கேட்க நினைத்தார். பிறகு விட்டுவிட்டார். படம் வெளியானது. இந்த பாடல் ஹிட்டானது. இந்த படத்தின் வெற்றியை கொண்டாட விழா ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த விழாவுக்கு பஞ்ச் அருணாச்சலம், கவிஞர் கண்ணதாசன் ஆகியோர் வருகை தந்தனர். இயக்குனர் சங்கர் அப்போது கண்ணதாசனிடம் ஒரு சந்தேகத்தை கேட்டுள்ளார். அதாவது, நம்ம படத்துல வீடு வரை உறவு, அத்தை மகனே, பூஜைக்கு வந்த மலரே, எட்டடுக்கு மாளிகை பாட்டு எல்லாமே சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. எட்டடுக்கு மாளிகை பாட்டு ஹிட்டானாலும் அதில் பிழை இருப்பது போல இருக்கிறது. படத்திலும் எட்டடுக்கு மாளிகை இல்லை. நீங்கள் எதற்கு அப்படி ஒரு வரியை எழுதினீர்கள் என்று எனக்கு புரியவில்லை என கேட்டுள்ளார். அதற்கு கண்ணதாசன், பஞ்ச் அருணாச்சலத்திடம் கேள், அவர் சொல்வார் என கூறியுள்ளார். இயக்குனர் சங்கர் அவரிடம் போய் கேட்கையில் அதற்கு பதிலளித்த பஞ்ச், அந்த பாட்டு தான் ஹிட் ஆயிடுச்சுல்ல, எதுக்கு அதை பற்றி கேட்கிற, கவிதை நடை அவ்வளவுதான் என்று கூறினார் பஞ்ச். கண்ணதாசனுக்கு அப்போதான் தன்னை தவிர யாருக்குமே பாடலின் உண்மையான அர்த்தம் புரியவில்லை என்பதை புரிந்தது. பின்னர் அவரே விளக்கினார். அதாவது எட்டடுக்கு மாளிகைனா அவள் கணவரோட 8 ஜான் உடம்பு, உடம்புக்கு மேல என்ன இருக்கு, தலைதானே. என் புருஷன் என்ன தலை மேல தூக்கி வச்சு ஆடுறாருன்னு பொண்ணுங்க சந்தோஷப்படுறது இல்லையா, அது மாதிரி தான் 8 ஜான் உடம்புங்கிற மாளிகையில ஏற்றி வைத்த என் கணவன், புரியுதா என்றார். இந்த பாட்டில்